நாங்கள் எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று, கண்ணுக்குள்ளே மண்ணு, இவன் வெளியே எல்லாம் கிடையாது.
லைக் பண்ணுங்க.
அந்த மாதிரி நாங்கள் காசு எங்கேயும் வைக்க மாட்டோம். ஏன்னா காசுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அது அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாதான் அதோட அருமை தெரியும். கீழே கடந்துச்சுன்னா அதோட அருமை தெரியாது. ஸோ ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? கிளாசிக் Vellore சார்பாக இப்போ மணி கிவ்அவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம OTRI Park தான் இருக்கோம். இங்கே நம்மளோட ஃபாலோவர்ஸ் யாருன்னா இருக்காங்களா பார்த்து, அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்களா பார்த்து அவங்களுக்கு அந்த காசை கொடுக்க போகிறோம். வாங்க, அங்கே ஒருத்தர் உக்காந்துருக்காரு, வாங்க போய் கேட்போம். Hi bro.
Hi bro.
நான் கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வராமல் தனியாக வந்துட்டுருக்கீங்க?
ஒரு வாரம்னு சொல்லியிருக்காங்க.
ஒரே மஜா தான் இன்னைக்கு. ப்ரோ ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒரு கிளாசிக் Vellore அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து வரோம். எங்கள் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கேஷ் பேக் தரோம்.
ஃபாலோ பண்ணியிருக்கேன் ப்ரோ.
தெரியுமா உங்களுக்கு எங்கள் சேனலை?
ஆ தெரியும் ப்ரோ.
பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்து பாருங்க, சர்ச்லேயே இருக்குது.
இது காட்டுங்க, உண்மையிலேயே ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஆமாம், ஃபாலோ பண்ணியிருக்காரு. Okay bro, thank you bro.
follow பண்ணி. Thanks bro.
நம்ம சேனல் சார்பாக ஃபஸ்ட்டு பை ப்ரோ.
Ah bye bro, thanks.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக ப்ரோ.
நீ நச்சது போதும், இப்போ நீ போய் கேமரா எடு, அவனை போய் எங்கன்னா உட்கார சொல்லு.
கேமரா குடுறா.
இதோ ஒருத்தர் வராரு, அவர் கேட்போம். ஹலோ சார், மாலை போட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
நீங்கள் என்ன பண்ணுவீங்க இந்த பார்க்கில்?
சும்மா ரிலாக்ஸாக வந்துடும் ப்ரோ.
சரி, ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து கிளாசிக் Vellore ன்ற இன்ஸ்டா பேஜ்லேருந்து வரோம்.
ஓகே.
எங்கள் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தருவோம்.
அப்படிங்களா?
ஆமாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே போயிடுங்க, நாங்கள் அப்படியே போயிடுவோம்.
ஃபாலோ பண்ணலனா? ஓகே, பண்ணியிருக்கேன் ப்ரோ ஆல்ரெடி.
தெரியுமா?
ம்.
உங்கள் ஃபோனில் இன்ஸ்டாவே எங்கேன்னு தேடுறீங்க, எங்களை எங்கே தேட போகிறீங்க?
இல்லை ப்ரோ, பண்ணிட்டேன் ப்ரோ. ம்.
ஆமாம் பாருங்கள், பண்ணியிருக்காரு. Thanks bro. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. 200 ரூபாவா?
ஆமாம்,
காசுக்கு மேல கூறாடா கொய்யா. போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
ஆக்டிங் குத்த காசு விட ஓவரா கூட கொய்யா போதா? உன் ஃப்ரெண்டு எவனா வரவை.
சரி, ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து டாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண வீடியோ பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க, அங்கெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க.
அப்போ ரொம்ப ப்ரோ எதுக்கு பண்ணுறேன் ப்ரோ?
நம்மள ஃபாலோ பண்ணுறதுக்கு தான். ஸோ எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி ஃபன்னான வீடியோலாம் நாங்கள் போடுறோம். இப்போ இன்ஸ்டாவை ஃபாலோவர்ஸ் கூட காசு கொடுத்து வாங்குற நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. Thank you. இப்போ எல்லாருமே அந்த மாதிரி தான், இங்கே வைக்கிறேன், அங்கே வைக்கிறேன், அங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னு காசு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண அந்த மாதிரி பண்ணுறாங்களே. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஆனால் நாங்களும் ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண தான் பண்ணுறோம்.
ஸோ எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்,
ஆமாம், ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க.
நாங்கள் எல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று, கண்ணுக்குள்ளே மண்ணு, இவன் வெளியே எல்லாம் கிடையாது.
லைக் பண்ணுங்கள்.
அந்த மாதிரி நாங்கள் காசு எங்கேயும் வைக்க மாட்டோம். ஏன்னா காசுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அது அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சாதான் அதோட அருமை தெரியும். கீழே கடந்துச்சுன்னா அதோட அருமை தெரியாது. ஸோ வராருங்க. Bye bye, see you.
சரி, வீடியோ எடுத்தது போதும் ப்ரோ. வாங்க, நான் உட்காந்து பேசுவோம்.
கண்டிப்பாக அடுத்த கண்டென்ட்.